என்னுடைய அன்பு நாய். தம்பி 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 தம்பி, என்னடா அது, என்னடா அது, அண்ணனை காலி பண்ண பார்க்குறியாடா? இது என்ன ஒரு என்னுடைய அன்பு நாய் கேஜிஎஃப். மனிதர்கள் எல்லாருமே கடவுளா கடைக்குள்ளையாடா? கடவுளுக்கு சாமாம், கடவுளுக்கு சாமானம் சமம் அல்ல, மிருகங்களுக்கு எல்லாம் சமம். இப்படிக்கு கேஜிஎஃப் காதலன் முருகன் காளீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அவருடைய நாயை குழந்தை போல வளர்த்திருக்காரு. அதானே அவர் கொடுத்தவர் யாரு? உள்ள வர சொல்றியா கொஞ்சம்? ஹாய் ப்ரோ, என்ன உனக்கு என்ன மேட்ரோ? நாய் என்னைய சொன்னியா உன் நாய் சொன்னியா? என்னைய கூட சொல்லு. அண்ணன் நன்றி உள்ள நாய் தான். அந்த நாய் அவளை குழந்தை மாதிரி வளர்த்துருக்கேன், அந்த நாய் அவளை குழந்தை மாதிரி வளர்த்துருக்கேன் தம்பி. அது இருக்காப்பா? உண்மையிலே அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஏன்னா தம் வளர்த்த ஏதாவது ஒரு ஜீவன் இறந்து விட்டால் அந்த மனவேதனை யாருக்கு தெரியும்னா அந்த வளர்த்த தமிழுக்கு தான் தெரியும். என் தம்பி அழுதுட்டேன். இவன் நிறைய தடவை கொடுத்துருக்கேன் என் தம்பி, என் சிங்க குட்டி. சாரி ப்ரோ, உன்னைய தெரிலடா, வாழ்த்துக்கள்டா. அதே மாதிரி ஒரு நாய்க்குட்டி அண்ணன் தரேன்டா, சிப்பிப்பாறையில் ஒரு குட்டி வளடா.